பிக் பாஸ் சீசன் 9ல் ஒரு சம்பவம் நடந்திருக்குது. அதாவது நேற்று நடந்த சம்பவத்தை பார்க்கும்போது எல்லாரும் டாஸ்க் பண்ணிட்டு இருந்தாங்க. அதில் வந்து அரோரா கிட்டையும் கமருதீன்ட்டும் வந்து பார்வதி பேசின விஷயம்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று ரம்யா கவனிச்சிருக்கிறா. கவனிச்சது பிறகு அவங்க ரெண்டு பேரும் இன்றைக்கி ஒரு கான்வர்சேஷனில் வந்திருக்காங்க. நம்ம ஆல்ரெடி ஒரு இப்போ யோசிச்சுட்டு இருப்போம்ல, பார்வதி இந்த வாரம் யாரை வச்சு சர்வே பண்ண போகிறா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது வாலண்டியராக போய் மாட்டினால் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரம்யா. ரம்யா கிட்ட வந்து சில விஷயங்கள் வந்து சொல்லும்போது ரம்யா தான் வாழ்க்கையில் பட்ட கஷ்டங்களை சொல்கிறாங்க. அதாவது நீ வந்து ஒரு வந்து பேசுகிறது ஓகே, எல்லா விஷயங்களையும் கவனிக்கிறது ஓகே, கேம் ஆடுறது ஓகே, பட் ஆனால் நீ ஒரு முடிவில் தெளிவாக இருக்கணும். முதல்ல இந்த மாதிரி ஒரு கேமரா இருக்கிற இடத்துல 4 பேர் பார்க்குறாங்க அப்படிங்கிற இடத்துக்குள்ளே வந்து உட்காந்து நீ ஒரு முடிவு எடுக்கிறது, ஒரு டெசிஷன் எடுக்கிறது அப்படிங்கிறது சரியான விஷயமா இருக்காது. நீ என்ன பண்ணு, போய் வெளியே போய் வந்து பேசு. இந்த மனநிலைக்குள்ளேயே உட்காந்துக்கிட்டு அவங்கள பற்றி இவங்க, அவங்கள பற்றி பேசி இவங்கள பற்றி பேசி மாற்றி மாற்றி பேசி கன்ஃபியூஸ் ஆகிக்காமல் வெளியே போய் மனசு விட்டு பேசு. அப்போ உனக்கு என்ன தோணுதுன்னு பார். உனக்கு செட் ஆனால் சரி ரைட்டு கன்டினியூ பண்ணு, இல்லையா விட்டுரு. நான் இப்படி தான் வந்து ஒருத்தன் லவ் பண்ணின்னு இருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமாக வந்து லவ் பண்ணி ரொம்ப நாள் வந்து லவ் பண்ணி திடீர்னு அவங்க என்னை விட்டுட்டு போகும்போது எல்லாம் உடஞ்சி போயிடுச்சு. ஒருவேளை அந்த 10 வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 வருஷத்தில் திடீர்னு கல்யாணம் ஆயிருந்தாலோ இல்லை ஒரு குழந்தை பெற்றதுக்கப்புறம் விட்டுட்டு போயிருந்தா நான் என்ன ஆயிருப்பேன், என் வாழ்க்கையை வந்து அப்படியே அழிஞ்சு போயிருக்கோம் அப்படின்னு வந்து ரம்யா அட்வைஸ் பண்ணுறாங்க. பார்வதிக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில. பார்வதி வந்து ஒரு பொசசிவ்னஸில் இருக்காங்க, ஒரு எக்ஸ்ட்ரீம் பொசசிவ்னஸில் இருக்காங்க. இப்போ வந்து நான் வந்து அவர்கிட்ட பழகிறேன் அப்படின்னு சொன்னால் உடனே போய் தங்கச்சின்னு அவன் சொல்லிடுறான். அது எப்படி வந்து பிடிச்ச பொண்ணை வந்து தங்கச்சின்னு சொல்ல முடியும்? நான் வந்து ரம்யா சொல்கிறா, இது மாதிரி நான் நிறைய பேரை சைட் அடிப்பேன், அழகாக யாராவது பசங்கன்னா நான் சைட் அடிப்பேன், பட் ஆனால் அவங்கள யாரையுமே நான் அண்ணன் கூப்பிட மாட்டேன், பேர் சொல்லி கூப்பிடுவேன் தவிர அண்ணன் கூப்பிட மாட்டேன். ஆனால் எப்படி வந்து இப்படி வந்து அண்ணன் தங்கச்சின்னு சொல்ல முடியுது, சைட் அடிச்சுட்டு பேசிட்டு தங்கச்சின்னு என்ன மைண்ட் செட்டில் சொல்ல முடியுது அப்படிங்கிற மாதிரி ரம்யா சொல்கிறாங்க இந்த கமருதீன் பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது. ஸோ கமருதீன் வந்து இந்த சூழ்நிலைக்கு, இந்த பிக் பாஸ் சூழ்நிலைக்கு யாராவது ஒருத்தவங்களை பிடிச்சிட்டு சர்வே பண்ண வேண்டிய அவசியத்தில் கமருதீன் இருக்கான். அதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. ஸோ அதுக்குள்ளே இருந்து தன்னால் என்ன கேம் ப்ளே பண்ண முடியும், அதை தனக்கு சாதகமாக எப்படி மாற்றிக்க முடியும். இப்போ பிள்ளைங்க பேசுகிறாங்கன்னா அந்த பிள்ளைங்க பேசுறதை வச்சு அதை நமக்கு சாதகமாக எப்படி மாற்றிக்க முடியும் அப்படிங்கிறது தான் கமருதீனோட மைண்ட் செட்டாக இருக்குது. ஸோ அதை அவன் பண்ணுறான். அதை வந்து பார்த்து புரிஞ்சிக்காமல் பார்வதி தன்னோட கேம்லேருந்து கொஞ்சம் விலகி போகிறது மாதிரி ஒரு தோற்றம் ஏற்படுது. அது ரம்யா நோட் பண்ணிவிட்டு தெளிவாக சொல்கிறாங்க, நீ பண்ணுறது தப்பு பாரு, இதை கொஞ்சம் தெளிவாக பண்ணிக்க, நீ இந்த ஒரு விஷயத்தில் வந்து தெளிவான மைண்ட் செட்டில் தான் நீ கேம் கரெக்டாகலாம் அப்படிங்கிற இடத்துக்கு நோக்கி நகர்த்துது. ஸோ இதில் வந்து ரம்யாவோட சில மெச்சூரிட்டி தெரியுது. நிறைய இடங்கள் இம்மெச்சூர்டான விஷயங்கள் இருந்தால் கூட சில இடத்துல மெச்சூர்டான விஷயம் தெரியுது. ஏன்னா வாழ்க்கையில் பட்ட கஷ்டத்தை அடியை வந்து இன்னொரு பொண்ணு பற்றக்கூடாது. ஏன்னா கேமில் வந்து 45 நாள் கடந்து வந்திருக்கோம் அப்படின்னா எல்லாத்துக்கும் ஒரு விசிபிலிட்டி கிடச்சிருக்கு. இன்னும் தாண்டி போக போக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் தாண்ட தாண்ட அது அவங்களுக்கான வருமானமாகவும் இருக்கும். ப்ளஸ் வந்து மக்களிடம் வந்து விழிப்புணர்வுங்கிறத விட அந்த என்ன சொல்கிறது விசிபிலிட்டியில் வந்து வருவாங்க, இன்னும் கொஞ்சம் அதிகபட்ச ஒரு ஃபேம் வந்து கிடைக்கும். அப்படிங்கிறனால அந்த இடத்த நோக்கி நகரணும் அப்படிங்கிறதுக்காக பார்வதியை வந்து இந்த புள்ள தெளிவுபடுத்துது. ஸோ ஆனால் இதை பார்வதி எப்படி எடுத்துக்கிட்டு பண்ணுறா அப்படிங்கிறது தெரியல. எனக்கு தெரிஞ்சு பார்வதி வந்து ஒரு விஷயத்தில் ஒரு புரிதல் இருக்குது. இங்கே என்ன நம்ம இருக்கிறோமோ அதை தான் நம்ம வந்து காட்ட முடியும். நம்மளோட மைண்ட் செட் என்ன, உண்மையாக நம்ம இருக்கிறோம் அப்படின்னா அந்த உண்மைத்தன்மை தான் காட்ட முடியும். ரொம்ப நாளைக்கு வந்து நம்ம ஃபேக்காக வந்து பார்த்திங்கன்னா நடிச்சுக்கிட்டே இருக்க முடியாது. ஒரு லிமிட்டுக்கு மேலே உண்மையை காட்டிட்டு போயிடுவோம், மக்கள் என்ன வேணால் முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னு தோணிடும். ஸோ இப்போ நம்மளோட ஒரிஜினாலிட்டி தான் காட்டிகிட்டு இருக்கனால அதை வந்து வெளியே போனாலும் நான் இதை தான் வந்து காட்ட போகிறேன். ஸோ இதே மைண்ட் செட்டில் தான் நான் பேச போகிறேன். என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்துன்னு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி பார்வதி சொல்லியிருக்கிறா. ஸோ இதுதான் வந்து ஒரு கான்வர்சேஷன் ஓடிட்டு இருந்தது. ரம்யா வந்து பார்வதி கூட ட்ராவல் பண்ணிட்டே இருந்தால் சில விஷயங்கள் இந்த மாதிரி மெச்சூர்டான அட்வைஸை பண்ணிகிட்டு இருந்தால் அது பார்வதிக்கு ஒரு கேமுக்கு பயன்படும். அப்படி இல்லாமல் வந்து அது இன்னும் எரியிற தீயில எண்ணெய் ஊற்றுற மாதிரி இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக அது பெரிய இம்பேக்டையோ இல்லை வந்து பார்வதிக்கு ஒரு பெரிய பாசிட்டிவான இடத்தையோ கொடுத்துருக்க வாய்ப்பு இல்லை. ஸோ இதுதான் ஒரு கான்வர்சேஷன் நடந்துட்டு இருந்துச்சு. அது பார்க்க கொஞ்சம் நல்லா இருந்தது. எல்லா பெண்களுமே வந்து வாழ்க்கையில் மீட் பண்ணுற விஷயந்தான். தான் வந்து ஒரு பையனை விரும்புவாங்க, அதான் அந்த பையன் வந்து இன்னொரு பொண்ணை விரும்புகிற மாதிரி ஒரு தோற்றம் வந்துச்சுன்னா ஒரு பொசசிவ் வரும். அந்த பொசசிவை தாண்டி எப்படி வர்றது அப்படிங்கிற அந்த ஒரு பாடம் இருக்குல்ல, அது எல்லா பொண்ணுங்களுக்கும் தேவை தான். ஸோ ரெண்டு பேர் அடிப்பட்டவங்க, ஒன்று வந்து மெச்சூர்டாக இருக்கிற ஒரு பொண்ணு, இன்னொருத்தர் வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் அடிப்பட்ட பொண்ணு. ரெண்டு பேரும் பேசிக்கும் போது சில பெண்களுக்கு இது சரியான ஒரு பாடமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு என்ன தோணுதுங்க அதை எழுதுங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் இதே ஒரு தெளிவான மைண்ட் செட்லாம் பேசியிருக்காங்களா இல்லை கேமுக்காக பேசியிருக்காங்களாங்கிறத எல்லாத்தையும் எழுதுங்களேன், கமெண்டில் பேசிப்போம்.